ஆட்டுக்குடலில் வந்துட்டு புழுவெல்லாம் இருக்குதுங்க. என்ன தான் கடையில் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் க்ளீன் பண்ணால் தான் நமக்கு நிம்மதி. இங்கே பாருங்கள், புழுவெல்லாம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே நான் வந்து உள்பக்கமாக எடுத்துகிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். அவங்க கட் பண்ணி கொடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் கூட சிரமமாகவே இருந்தது. ஆனால் எவ்வளோ டைம் ஆனாலும் நான் அதை க்ளீன் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எப்போவுமே க்ளீன் பண்ணிட்டு தான் நான் செய்வேன். ஆட்டுக்குடல் வந்து நல்லா க்ளீன் பண்ணாதாங்க கூச்சப்படாமல் சாப்பிட முடியும். இல்லைன்னா அருவருப்பாக இருக்கும். ஹோட்டல்லலாம் இப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் ஹோட்டல்லலாம் வந்துட்டு இந்த குடல்லாம் ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்றாங்க. ஆனால் நாங்கள் பெரும்பாலும் ஹோட்டல்லலாம் ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா அவங்க எப்படி க்ளீன் பண்ணுவான்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால வீட்டில் மட்டும்தான் நான் வாங்கி குடல்லாம் சமைப்பேன். இந்த மாதிரி நல்லா ஒவ்வொரு பீஸாக வந்துட்டு நல்லா கையில் வந்துட்டு இப்படி பிதுக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் அது உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே வரும். பச்சை பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே அது இலை தழை சாப்பிட்டது ஒட்டிகிட்ருக்கு. அது எல்லாமே எடுத்துருவேன். அது மாதிரி இந்த பிளட் கிளாட் கூட இருக்கும். அந்த பிளட் கிளாட்டையுமே நான் உடச்சி வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்போ தான் அது வந்து சாப்பிட முடியும். ஆட்டுக்குடலை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க.